T E T paper two maths science question பேப்பரில் டென்டேட்டிவ் கீக்கும் ஃபைனல் கீக்கும் எத்தனை கொஷினுக்கு விட மாறுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். மாஸ்டர் காப்பியில் கொஷின் நம்பர் ஏழு டென்டேட்டிவ் கீயில் ஜென்ரலைசபிலிட்டி, அதாவது பொதுவாக்கல் தான் சரியான விடைன்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஃபைனல் கீயில் ஹேபிச்சுவேஷன், பழக்கப்படுத்துதல் தான் சரியான விடை. டென்டேட்டிவ் கீயில் கொஷின் நம்பர் முப்பத்தி ஒன்பது மயங்கொலி பிழையற்ற தொடர் எது அப்படின்ற கேள்விக்கு பதில் வந்து தாளங்கள் கொட்டி கணக்குது வானம் அப்படின்றது தான் சரியான விடைன்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஃபைனல் கீயில் ஆன்சர் சி வெட்டியடிக்குது மின்னலும் சரியான விடை, ஆன்சர் டி தாளங்கள் கொட்டி கணக்குது வானம் அப்படின்றதும் சரியான விடை. இந்த சி டி ரெண்டுமே சரியான விடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் காப்பியில் கொஷின் நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு விட டயாக்சின் அப்படின்றது தான் சரியான விடை. இங்கிலீஷில் டயாக்சின் அப்படின்றது டிஐஓ எக்ஸ்ஏஎன் அப்படின்னு கொஷினில் கொடுத்துருக்கு. ஆனால் அங்கே எக்ஸ்ஐஎன்னு தான் வரணும். அதனால் இந்த கேள்வி ஸ்டார் கொஷினாக கன்சிடர் பண்ணி ஏபிசிடி எந்த ஆப்ஷனை குறிச்சிருந்தாலும் அதுக்கு ஒரு மதிப்பெண் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது மாஸ்டர் காப்பியில் கொஷின் நம்பர் நூற்றி இருபத்தி ஆறு இந்த கேள்விக்கு டென்டேட்டிவ் கீழே படிகமாக்கல் கிறிஸ்டலைசேஷன் தான் சரியான விட, ஆப்ஷன் ஏ தான் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஃபைனல் கீழே ஆவியாதல் வேப்பரைசேஷனும் சரியான விட, அதாவது ஆப்ஷன் ஏ மற்றும் டி ரெண்டுத்துல எதை குறிச்சிருந்தாலும் ஒரு மதிப்பெண் வழங்கி இருக்கிறாங்க.